இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் கோவை மாவட்டம் சூலூர் கண்ணம்பாளையம் ஊராட்சி பகுதியில் அதிமுக ஆட்சியில் குட்கா ஃபேக்டரி செயல்பட்டு வந்தது. அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கடுமையான எதிர்ப்பின் எதிர்ப்பின் காரணமாக காவல்துறை விசாரணை நடத்த தொடங்கியது. அன்றைய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நானும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களும் எங்களது நிர்வாகிகளும் அந்த இடத்திற்கு சென்று காவல்துறை அதிகாரிகளிடத்தில் நியாயமான முறையில் விசாரணை நடைபெற வேண்டும், குட்கா ஃபேக்ட்ரி யார் நடத்திட்டு இருக்கிறாங்களோ அதே போலவே அதற்கு உடந்தையாவர்கள் உடந்தையாக இருந்தவர்கள் மீது வழக்கு தொடுக்க வேண்டும், முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அது மட்டுமல்ல, அன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் தொடர்ந்து இந்த குட்கா ஃபேக்டரி செயல்பட்டு வந்ததை நாங்கள் அரசிற்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்தோம். அப்படி கண்டனங்களை தெரிவித்த ஒரே காரணத்திற்காக வேண்டுமென்றே அன்றைக்கு அதிமுகவுடைய அமைச்சராக இருந்த எஸ்பி வேலுமணி அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இருபத்தி எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் நாள் என் மீதும் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் முருகேசன், அதை போலவே பேரூராட்சி மன்ற தலைவர் செல்வராஜ், அண்ணன் கபிலன், பார்த்திபன், சுரேஷ் உள்ளிட்ட பத்து பேர் மேலே வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து யாருன்னே தெரியல, தெரியாமல் ஒருத்தர் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொய் வழக்கு புனையப்பட்ட நாங்கள் ஒன்பது பேர் வந்து இன்றைக்கு நீதிமன்றத்தில் நாங்கள் ஆஜராகியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த பதியப்பட்ட அந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்திருக்கிறது. இன்றைக்கு முதல் முறையாக நாங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராவதற்காக வருகை தந்திருக்கிறோம். இது முழுக்க முழுக்க அன்றைக்கு குட்கா ஊழலுக்கு அதை போலவே அந்த குட்கா ஃபேக்டரி செயல்பட்டதற்கு ஆதரவாக இருந்த அதிமுக மீது, அன்றைக்கு இருந்த அரசின் மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை அன்றைக்கு நாங்கள் எடுத்து வைத்த காரணத்தினால் என் எங்கள் மீது புனையப்பட்ட அப்பட்டமான பொய் வழக்கு என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த வழக்கில் நாங்கள் ஆஜராகுவதற்கு வருகின்ற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்துறை செயலாளர்கள் அன்பிற்குரிய அண்ணன் கே எம் தண்டபாணி அவர்களும், அன்பிற்குரிய அண்ணன் பி ஆர் அருள்மொழி அவர்களும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்களும் எங்களுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஆஜராகி இருக்கின்றார்கள். போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொய் வழக்கினை நியாயமான முறையில் நாங்கள் நீதிமன்றத்தில் எங்களது வழக்கறிஞர்கள் கருத்துக்களை எடுத்து வைத்து நிச்சயமாக அந்த வழக்கில் நாங்கள் விடுதலை பெறும் வரை நியாயமான முறையில் நீதிமன்றத்தை அணுகுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.